பொள்ளாச்சியில் மர்மமான முறையில் கல்லூரி மாணவி கொல்லப்பட்ட சம்பவத்தில் கொலையாளிகளை கைது செய்யும் வரை சடலத்தை வாங்க மாட்டோம் என்று தெரிவித்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், இந்த வழக்கு விசாரணையில் என்ன மாதிரியான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு? இந்த மாணவியோட உறவினர்கள் என்ன மாதிரியான விஷயத்தை சொல்லலாம்? அதற்கு விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
நிச்சயம் சயம். அதாவது மீண்டும் ஒரு கொங்கு மண்டலத்தில் ஒரு துக்கமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக பொள்ளாச்சி சம்பவம் நாடே உலுக்கிய நிலையில் தற்போது அதற்கு பிறகே தற்போது பொள்ளாச்சியில் நேற்று அருகே தாராபுரம் அருகே ஒரு மாணவி கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக நேற்று மாலை அந்த ஒட்டன்சத்திரத்தை சேர்ந்த மாணவி என்பது தெரிய வந்திருக்கிறது. தெரிய வந்து நேற்று மாலையே அந்த மாணவியை இங்கே இருக்க கோவை அரசு மருத்துவமனை அந்த மாணவியின் உடலை நேற்று மாலையே காவல்துறை கொண்டு வந்தார்கள். தற்போது இந்த மாணவியுடைய உடல் எப்படியெல்லாம் கொலை செய்யப்பட்டது என்பது குறித்து 4 தனிப்படைகள், அதாவது ஐஜி பெரிய மேற்கு மண்டல ஐஜி பெரிய தலைமை உத்தரவின் பேரில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த விசாரணையானது தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மாணவியுடைய செல்போன் அழைப்புகளை வைத்து எங்கெல்லாம் அந்த செல்போன் அழைப்புகள் சென்றது, அதே மட்டும் இல்லாமல் எந்தெந்த செல்போன் அழைப்புகள் சென்ற இடங்களில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் வைத்து ஆராய்ந்து வருகிறார்கள். தற்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக ஒரு சிசிடிவி காட்சி வெளியிடப்பட்டது. அதில் அந்த மாணவியை பின்தொடர்வதாக 2 நபர்கள் அந்த கல்லூரி வளாகம் முன்பு பின்தொடர்வதாக ஒரு 2 மாணவர்கள் பெட்ரோல் பங்கு அருகே, அந்த கல்லூரி அருகே ஒரு பெட்ரோல் பங்கு அருகே ஒரு 2 மாணவர்கள் அந்த மாணவி பின்தொடர்வதாக ஒரு காட்சிகள் வெளியாகின்றது. ஆனால் அதில் அந்த மாணவி இல்லை என்பதால் அது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து போலியானது என்பது தெரிய வந்தது. அதற்கு பிறகு மேலும் இந்த பொள்ளாச்சியிலிருந்து, அதாவது இந்த கோவையிலிருந்து பொள்ளாச்சி அந்த மாணவி சென்ற இடம் அந்த உடல் கிடைக்கும் வரைக்கும் உள்ள சிசிடிவி காட்சிகள் முழுவதும் அதே போல் செல்போன் டவர் வைத்தும் முழுவதுமாக ஆராய்ந்து தனிப்படை காவல்துறை ஆராய்ந்து வருகிறார்கள். தற்போது இந்த உறவினர்கள் இந்த பிரேத பரிசோதனை நடக்கும் கோவை அரசு மருத்துவமனை முன்பு குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பிரேத பரிசோதனை ஜெய்சிங் தலைமையிலான 2 மருத்துவர்கள் கொண்ட தலைமை குழு தற்போது இந்த பிரேத பரிசோதனை நடத்தி ஒரு அரை மணி நேரம் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முடிந்துவிடும். அதற்கு ஆனாலும் இந்த உடலை வாங்க மாட்டோம், அதாவது குறிப்பாக குற்றவாளிகளை பிடிக்கும் வரை எங்கள் உடலை வாங்க மாட்டோங்கிற ஒரு சில உறவினர்களும் தெரிவித்து வராங்க. தற்போது உறவினர்கள் நம்மிடம் இருக்கிறாங்க, அவருடைய கேட்போம். வணக்கங்க. உங்களுக்கு இந்த உடல், இந்த மாணவியோட கொலை சம்பவத்தில் வேற எதுவும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கா? தற்போது இந்த உடல் வாங்க மாட்டேங்கிற கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கீங்க, என்ன அதன் அடிப்படையில்?
இல்லைங்க, இப்போ யார் மேலேயும் சந்தேகம்ன்ட்டு நம்ம சஸ்பெக்ட் பேரில் சொல்ல முடியாதுங்க. யார் யார் மேலே சந்தேகம் இருக்குதுங்க டீட்டெயில்ஸ் வந்து போலீஸுக்கு கொடுத்துருக்கோம். அவங்க அந்த வேலை என்கொயரி போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ என்னென்னா, இந்த ஒரு இழப்பு வந்து நாங்கள் என்ன ஆசைப்பட்றோம்னா, இந்த இழப்பு வந்து பெண் இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றோம். பொள்ளாச்சினாலே இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பயமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இப்போது நிறைய ரேப் அண்ட் மர்டர் நிறைய நடக்குது. ஆனால் இதுக்காக தமிழக அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்குதுங்கிறது தெரியல. ஆனால் நேற்று நாங்கள் காலையில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் கணேசன் சார் எங்கள் கூடயே தான் இருந்து எல்லாமே ஃபுட்டேஜஸ் எல்லாமே பார்த்தாங்க. 1:55க்கு காலேஜிலேருந்து எக்ஸிட் ஆனதான் ரெக்கார்டு. 1:55லேருந்து அவங்க சேர் ஆட்டோ எப்பயும் ஏறுற ஏரியாவில் ஒரு ஃபுட்டேஜஸ் வந்து எங்களுக்கு கிடச்சிது. ஆனால் அந்த ஃபுட்டேஜஸ் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இல்லை, ரொம்ப லாங் வியூவாக இருந்தனால அவங்களால நம்மளால் கரெக்டாக கெஸ் பண்ண முடியல. ஆனால் அவங்க அங்கே ஏறி இருந்தால் அங்கே காந்திபுரம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கியிருக்கணும். அந்த ஃபுட்டேஜஸ் ஃபுல்லாக பார்த்தோம். காந்திபுரம் பஸ் ஸ்டாப்பில் அவங்க இறங்குனதா ஒரு தகவல் இல்லை. ஸோ எந்த ஒரு டீட்டெயிலுமே கிடைக்கல. அதனால் அவங்க காலேஜ் டு காந்திபுரம் 2 இயர்ஸ் அந்த வழியில் தான் எங்காவது அவங்க கடத்திருக்கணும், அந்த மாதிரி தான் கெஸ் பண்ணுறோம். ஆனால் லொக்கேஷன் வந்து ட்ரேஸ் பண்ணது ரொம்ப டிலே. நேற்று 11 மணிக்கு லொக்கேஷன் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க மிஸ்டர் கணேசன் சைட்லேருந்து. ஆனால் வந்து லொக்கேஷன் தெரிஞ்சது வந்து 3 மணிக்கு தான் தெரிஞ்சுது. ஆனால் லொக்கேஷன் வந்து ஆற்று பொள்ளாச்சிங்கிற லொக்கேஷன் தெரிஞ்ச உடனே மிஸ்டர் கணேசன், மீ அண்டு மாமா எல்லாமே வந்து ஆன் the வே அந்த லொக்கேஷனுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். கிணத்துக்கடவு அந்த பக்கம் போகிற டைமில் தான் வந்து மிஸ்டர் கணேசன் சாருக்கு வந்து கால் வருது. இந்த மாதிரி ஒரு இது அவங்க ஐடென்டிஃபிகேஷன்லாம் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது எங்களுக்கு ஒரு பதற்றம். அப்புறம் நாங்கள் அந்த பூசாரிப்பட்டிங்கிற வழிக்கு எங்களை கணேசன் சார் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு அப்புறம் இவங்க தான் சொல்லிவிட்டு ஆல்ரெடி எங்களோட உறவினர்கள் வந்து அந்த வழியில் போயிட்டு இருந்தபோது பார்த்துருக்காங்க. பார்த்து இவங்க தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நாங்கள் போகும்போது அவங்க பிரகதி வந்து அங்கே இல்லை, அவங்கள வந்து ஆம்புலன்ஸில் வச்சு ஏற்றிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு என்ன கோரிக்கைன்னா, இப்போ இந்த மாதிரி குற்றங்கள் வந்து மீண்டும் இன்னொரு வீட்டுக்குள்ளே வந்து இதனால் பாதிக்கப்படக்கூடாது. இதே மாதிரி அதுக்காக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு வந்து இந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
சிவமயம், இவருடைய கோரிக்கை என்னன்னா, இது போன்ற சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது. ஏற்கனவே பொள்ளாச்சி என்பது மிக ஒரு இந்த இது போன்ற சம்பவம் நடைபெறுவது மிக அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிற சமயத்தில் இது போன்ற மீண்டும் ஒரு சம்பவம், அதுவும் எங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தது எங்களுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. எனவே காவல்துறை உரிய நடவடிக்கை, அரசும் உரிய நடவடிக்கை எடுத்து இது போன்ற சம்பவம் இனி நடக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கொள்ள வேண்டும் என்பது உறவினர்களோட கோரிக்கையாக இருக்கிறது. சிவமயம்.
பொள்ளாச்சி கொலை சம்பவம் தொடர்பாக விரிவான தகவல் அளித்ததற்காக நன்றி பிரசாந்த்.